இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்க்குற இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு ஏழரை ஏக்கர் ஃபார்ம் லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ஃபார்ம் லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த ஃபார்ம் லேண்டை வந்து ஃபுல்லாக மரங்களாக வச்சு நல்லா ஒரு அடர்ந்த வன வனப்பகுதி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு அருமையான இடங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா எடக்குவாடி அப்படிங்கிற கிராமத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பாபநாசம் டு கும்பகோணம் போகிற ரோடுங்க. பாபநாசம் டு கும்பகோணம் போகிற ரோட்லேருந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கட் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக பதினஞ்சு கிலோமீட்டரில் தஞ்சாவூருங்க. இந்த கட் ரோட்டில் சரியாக ஒரு கிலோமீட்டரில் நாம் பார்க்குற அந்த ஏழரை ஏக்கர் வந்துருங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த கட் ரோட்டில் சரியாக ஒரு கிலோமீட்டரில் நாம் பார்க்குற இந்த ஏழரை ஏக்கர் வந்துருங்க. இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்தே நம்ம இடம் ஸ்டார்ட் ஆயிருங்க. நம்ம யாருடைய வழித்தடக்கும் போக தேவையில்லைங்க. நமக்கு ரோடு பாத்தியம் மட்டுமே பார்த்தீங்கன்னா நானூறு அடி வந்து உங்களுக்கு ரோடு பேஸே வந்துடுங்க. இந்த ரோடுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பார்த்தீங்கன்னா வெண்ணாறுங்க. காவிரி ஆறுலேருந்து பிரிஞ்சு வர ஒரு ஆறு வந்து இது பேர் வெண்ணாறுங்க. இந்த ஆறு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஆறுங்க. நூறுலேருந்து நூற்றி முப்பது அடி அகலங்க. நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஆற்றுக்கு ஆப்போசிட்லிங்க. ஆற்றை ஒட்டியே இருக்கனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஈரப்பதமோடு எப்பயுமே இருக்கிற இடங்க. வருஷத்தில் மூணு மாதம் மட்டும் இந்த சம்மர் சீசனில் மட்டும்தாங்க இந்த ஆற்றுல தண்ணி போகாது. மீதி ஒன்பது மாதத்துக்கு தண்ணி சும்மா அருமையாக போகுங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு நீட்டாக அருமையான ஒரு பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க ஒரு அருமையான இடங்க. உள்ள ஒரு பில்டிங் இருக்குங்க. இந்த பில்டிங்கோட வேல்யூவே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லட்ச ரூபா ஒர்த்து வருங்க. கட்டிட்டாங்க, கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணல, எல்லாம் அப்படியே இருக்குங்க. கொஞ்சம் நம்ம இதை யாராவது டேக் ஓவர் பண்ணுறாங்கன்னா அவங்க கொஞ்சம் இதெல்லாம் ரீஒர்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த பில்டிங் சும்மா அருமையாக இருக்குங்க. நீங்கள் பார்க்குற இந்த பில்டிங் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு இரநூத்தம்பது அடியில் ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பாருங்கள், நீங்கள் பார்க்குறது வந்து வேங்கை மரம் எந்த அளவுக்கு உருட்டோடு இருக்குது பாருங்கள். நல்லா மூங்கில், வேங்கை எல்லா மரமும் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இந்த ஏழரை ஏக்கரை காட்டுக்கும் இந்த ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வச்சு தாங்க தண்ணியை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு இரநூத்தம்பது அடியில் ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பாருங்கள், மூங்கிலெல்லாம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக உருட்டோடு இருக்குது பாருங்கள். இந்த மூங்கில் பாருங்கள், இதுவே காஞ்சி போய் கீழே விழுந்துருச்சுங்க. இந்த மூங்கிலோட சைஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மூங்கில் மரம் நிறைய இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா மூங்கில்லாம் நிறைய இருக்குதுங்க. மூங்கில் மரம் எடுத்துக்கிட்டிங்கனாலே எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு நானூறு மரக்கட்டை வருங்க. மூங்கில் மட்டுமே, அதுவும் சின்ன சின்ன மூங்கில் இல்லைங்க, நல்லா ஓரளவுக்கு குவாலிட்டியாக அறுவடை கண்டிஷனில் இருக்குதுங்க. எல்லாமே வந்து நம்ம சேல் பண்ணுற கண்டிஷன்லேயே மூங்கிலெல்லாம் இருக்குதுங்க.
இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி மரங்கள் இந்த வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் உருவாக்குறது ரொம்ப கஷ்டங்க. இது எல்லாமே உருவாக்கி அறுவடை ஸ்டேஜில் நமக்கு தராங்க. ஏன் இந்த ஸ்டேஜில் தராங்கன்னா, இதை வச்சுருக்கவங்க ரொம்ப ஏஜ்டு பர்சனுங்க. அவங்களால இதுக்கு மேலே மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த இடம் நமக்கு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், நீங்கள் பார்த்த அந்த வேங்கை மரம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ம ஒரு சில மரங்களெல்லாம் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து டன் வெயிட் வர அளவுக்கு குவாலிட்டி இருக்குதுங்க. அஞ்சு டு பத்து டன் கம்பல்சரி வெயிட் வந்துருங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து மகாகனி மரங்க. இந்த மகாகனி மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மரம் மரம் மட்டுமே, மகாகனி மட்டுமே ரெண்டாயிரம் வச்சுருக்கிறாங்க. இது போக வேங்கை மரம் ஒரு முந்நூறு மரம் வேங்கை மரம் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் பா மரத்தை பார்த்தாலே தெரியும். இந்த மரம்லாம் கம்மி கம்மி ஒரு நாலுலேருந்து அஞ்சு டன்னு வெயிட்டு வருங்க. எல்லா மரமே உங்களுக்கு வந்து அறுவடை ஸ்டேஜில் இருக்குங்க. ஒவ்வொரு மரமும் கம்மி கம்மி இல்லாமல் முப்பது டு ஐம்பது அடி உயரம் இருக்குதுங்க. நல்லா உருட்டோடு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு தெரியுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பணத்தை போட்டு அதை கொஞ்ச நாள் கழித்து ரிட்டர்ன்ஸ் எடுப்பாங்க. ஆனால் இந்த லேண்டை பொறுத்தவரையிலும் ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாதுங்க. இது வந்து இன்ஸ்டன்ட் இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இது எப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் பணம் போடுறீங்கன்னா பணத்தை போட்டு உடனே இதில் இருக்கிற மரத்தெல்லாம் நம்ம அறுவடை பண்ணி சேல் பண்ணாலே போதுங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம அந்த போட்ட பணத்தை வித்தின் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்லேயே நம்ம போட்ட பணத்தை ரிட்டர்ன்ஸாக எடுத்துடலாங்க. ரிட்டர்ன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து நமக்கு ஃப்ரீங்க. ஃப்ரீ காஸ்ட் தாங்க வரும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏழரை ஏக்கருங்க. இந்த ஏழரை ஏக்கருக்கு சிக்னேச்சர் அத்தாரிட்டி ரெண்டே ரெண்டு பர்சன்ட் தாங்க. ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான் இந்த ஏழரை ஏக்கருக்குங்க. பட்டா சிட்டா ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குதுங்க. இந்த ஏழரை ஏக்கராவுமே பட்டால இருக்குதுங்க. ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க.